ஐயா,
ரைட் ரைட் ரைட், ஒன்றும் தப்பு இல்லை. சரி சரி, நீ சொல்றதுதான் வா, நீ சொல்றதுதான். என்ன ராமச்சந்திரா, பேசுப்பா, பேசி செய்தி சொல்லுப்பா.
இந்த சிறப்பு வாய்ந்த தைப்பொங்கல் திருநாளை முன்னிட்டு வருடா வருடம் நமது குடவாசல் கிழக்கு ஒன்றிய பகுதியில் பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பிலே மருத்துவர் ஐயா, மருத்துவர் சின்னையா அவர்களின் தலைமையேற்று ஒவ்வொரு வருடமும் கொடியேற்று விழா சிறப்பான முறையில் நடைபெற்று கொண்டிருக்கிறது. அதனை முன்னிட்டு
பஞ்சாயத்து
குடவாசல் கிழக்கு ஒன்றியத்துக்கு உட்பட்ட அதம்பார் ஊராட்சி ஜெகநாதபுரம் கிளையில் பாட்டாளி இளைஞர் சங்க செயலாளர் தம்பி அருண்குமார் அவர்களின் தலைமையில்
ஆ சொல்லுங்கண்ணா.
ஆற்றலுக்குரிய அண்ணன் மாநில செயற்குழு உறுப்பினர் வேணுபாஸ்கரன் அவர்கள் கொடியேற்றி சிறப்புரையாற்றுவார்கள்.
ஆமாண்ணா ஆமாண்ணா ஆமாண்ணா. ஆளுங்க அப்படி பாலம் ஏறி இறங்கி இறங்கி அப்படிதான். ஆ கேட்டுங்க, ஜெகநாதபுரம் போய் கேட்டுங்க. ஜெகநாதபுரம் ஜெகநாதபுரம் கேட்டால் சொல்லுவாங்க. அதுக்கு எல்லாம் பிறகு
இறக்கி கீழே இறக்கி என்கிட்ட கொடு.
அப்புறம் இங்கே அப்போ
மருத்துவர் ஐயா, மருத்துவர் சின்னையா, சமூக நீதி காவலர் மருத்துவர் ஐயா, இளம் போராளி மருத்துவர் சின்னையா, இளம் போராளி மருத்துவர் சின்னையா, வருங்கால தமிழக மருத்துவர் அன்புமணி ராமதாஸ், வருங்கால தமிழக மருத்துவர் அன்புமணி ராமதாஸ்.
நீ வாங்கிக்கோ. கொஞ்சம் வீடியோ இப்போ எடுக்காத, கொடியை அவங்க சரி பண்ணிட்டு. பொங்கல் தினத்தை முன்னிட்டு இங்கு கொடியேற்றுவது எனக்கு மகிழ்ச்சி அளிக்கின்றது. இந்த கொடியேற்று நிகழ்ச்சியானது ஒரு 8 ஆண்டு காலமாக தொடர்ந்து அதம்பாவூர் பஞ்சாயத்தில் ஜெகநாதபுரத்தில் ஏற்றப்பட்டுள்ளது. இது இளைஞரணியினுடைய செயலாளர் தம்பி அருண் அவர்கள் முயற்சியிலும் ஒன்றிய செயலாளர் முன்னிலையிலும் முன்னாள் ஒன்றிய செயலர் ராஜா அவர்கள் ஆலோசனைப்படி இந்த கொடிக்கம்பம் ஏற்றப்பட்டுள்ளது. இது விரைவில் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய மாநில தலைவர் வரும்போது இந்த பகுதியெல்லாம் கல்வெட்டு போட்டு சிறப்பாக செய்யப்படும் என்ற ஒரு நிகழ்வில் இருந்தது. அது அந்த ஆசை கூடிய விரைவில் தீர்க்கப்படும். இந்த ஆண்டு ஒவ்வொரு கிராமமாக நமது பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய மாநில தலைவர் அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் வருகை தர உள்ளார்கள். அப்பொழுது இந்த பகுதி அனைத்து இடத்துலையும் கொடிமரம் என்பது கல்வெட்டு பொருந்திய கொடிமரமாக ஏற்றப்பட வேண்டும். அதுதான் நமது ஐயா மேல் நம்ம வச்சிருக்க மரியாதை என்பதையும் இந்த தருணத்தில் உங்களுக்கு சுட்டிக்காட்ட வேண்டும் என்பதை தெரிவித்துக் குறிப்பாக நம்ம இந்த பயிரை எடுத்துக்கிட்டோம்னா எல்லாருமே வந்து விவசாயிகள் தான். விவசாயத்தை சார்ந்த நம்ம தான். அதில் எந்த மாற்று கருத்துமே இல்லை. ஒவ்வொரு கட்சியிலும் பல்வேறு கருத்துக்கள்லாம் சொல்லியிருப்பாங்க. பாட்டாளி மக்கள் கட்சியோட மாநில தலைவர் வலியும் சரி, நம்மளும் சரி, தாய் தந்தைக்கு அடுத்த கடவுள் யாருன்னு கேட்டால் ஒரு விவசாயி தான் நம்ம கடவுளாக கருதுறோம். அது பாட்டாளி மக்கள் கட்சியில் மட்டும்தான் அந்த நோக்கம் இருக்குது. எண்ணற்ற திட்டங்களை நமது பாட்டாளி மக்கள் கட்சியுடைய தலைவர் அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் நிறைய திட்டங்களை நிறைய வச்சுருக்காங்க. அந்த திட்டங்களை முழுமையாக செயலாற்றுறதுக்கு நாம் ஒரு வாய்ப்பை கொடுக்கணும். வாய்ப்பை கொடுக்கணும்னா என்ன செய்யணும்னு கேட்டீங்கன்னா, ஒவ்வொரு கிராமத்திலையும் சென்று வீடு வீடாக திண்ணை பிரச்சாரம், மருத்துவர் ஐயா அவர்கள் நமக்கு வலியுறுத்தின மாதிரி ஒவ்வொரு வீட்லேயும் திண்ணை பிரச்சாரம் நம்ம பண்ணோம். திண்ணையில் உட்காந்து நம்ம கட்சியோடையும் கொள்கையை எடுத்து சொல்லி அவங்க நண்பர்கள் மிச்ச பேர்த்த சொல்லி இந்த முறை 2026 மாம்பழத்துக்கு எல்லாருமே வாக்களிக்கணும். அந்த வாக்களிக்கிறதுக்கு நம்ம முழு ஒத்துழைப்பு கொடுத்து நம்மளுடைய வேலைகளை சிறப்பாக பணியாற்றோம்னா நம்ம எதிர்பார்க்குற திட்டங்களை முழுமையும் நம்ம கொண்டு வந்து சேர்க்கறதுக்கு பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய மாநில தலைவர் தயார் நிலையில் உள்ளார் என்பதையும் இந்த தருணத்தில் நான் உங்களுக்கு தெரிவித்துக்கிறேன்.
ஹரி, என் வண்டி எடுத்து வேற யார் வண்டி வச்சிருக்க? வண்டி இல்லாம இருக்கா?
இல்லை, அப்படியே போட்டோ பேசுனதே நம்ம பேசிட்டு இருக்கோம்.
வண்டி எடுத்து போறேன்.